அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சொல்லி அடித்து ஜெயித்து விரயம் பண்ணும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். சொல்லி அடித்து ஜெயித்து விரயம் பண்ணும் நேரம். இங்கே இந்த தலைப்பு இல்லாட்டி அறிவுறுத்தல்லேருந்தே நீங்கள் உணர்ந்துக்கலாம். சொல்லி அடித்து ஜெயிப்பீங்க, கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வெற்றி இருக்கும். அதுவும் சொல்லி அடிப்பீங்க, இதை முடிச்சு காட்டுறேன்ட்டு. ஆனால் அதை விரயம் பண்ணுற அளவுக்கு வந்ததை அப்படியே காலி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வந்த லாபத்தை, வந்த நன்மைகளை கெடுத்துக்கிறது, காலி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த அறிவுறுத்தலில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக வரும் விரயத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகாதிபதியான அந்த சூரியன், that is பூர்வ புண்ணியாதிபதி, ஐந்து குடையவன் பத்தாம் இடத்துல இருக்கான். இந்த ஐந்து குடையவன் பத்தாம் இடத்துல, அதாவது கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறப்ப பெரிய அளவுக்கு நினச்சதை விட பெரிய அளவுக்கு நன்மைகள்லாம் நடக்கும். நீங்கள் சொல்லி அடிப்பீங்கன்னு சொன்னது, நீங்கள் என்ன மனசில் நினச்சிங்க திட்டமிட்டீங்களோ அதை அப்படியே செயல்படுத்தி காட்ட முடியும். ஏன்னா சனி பகவான் வீட்டில் இருக்கார். பத்தாம் இடம்ங்கிறது சூப்பர். மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் ரொம்ப சூப்பர்னு சொல்லணும். பத்துங்கிறது கிட்டத்தட்ட ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே நன்மைகளை கொடுக்கும். அதனால் அந்த அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். சொல்லி ஜெயிக்க முடியும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி வலுக்கிறார். பத்தாம் இடத்தில் அந்த காரியத்தை திட்டமிட்டதை நினச்சதை நினச்சபடி முடிக்கிறதுக்கான அந்த ஒரு பவரை கொடுப்பார் அவர். அண்டு உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியாக வரக்கூடிய அந்த குரு பகவான் பூர்வ பாக்கியாதிபதி, அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் வரவன் இரண்டாம் இடத்துல இருக்கான். கோச்சார ரீதியாக குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான்.
ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். அப்போ நினச்ச விஷயத்தில் பெரிய அளவுக்கு நேம் ஃபேம் கிடைக்கிறது, தன வருவாய் கிடைக்கிறதுல குறைபாடு வரும். இதே எதிரே பார்க்காம கேஷுவலாக செஞ்சுருப்பீங்க, அங்கே பெரிய அளவுக்கு நன்மைகள் வரும். இருந்தாலும் அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக போய் அவன் இரண்டாம் இடத்துல இருக்கிறப்ப என்னதான் தன வருவாய் அலைச்சல், ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி மன உளைச்சலோட அப்படி அடைஞ்சா கூட அதை காலி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த இரண்டாம் இடத்ததிபதியான அந்த சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பத் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டு நாள் ஒம்பது நாள் அவர் வந்து பதினோராம் இடத்துல இருக்கார். அது வரைக்கும் நல்லது. பிறகு அவர் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பன்னிரெண்டாம் இடத்துல வந்து உச்சமாகிறார். இரண்டு ஏழு கூடையவன் உச்சம். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சமாகிறதால பெரிய அளவுக்கு தன வருவாய் மற்றவங்க சூழல் வழியாலாம் குடும்பத்தினர் வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள் ஒரு இது கிடைச்சாலும் கூடவே ராகு இருப்பது தேவையில்லாத செலவுகள் பண்ணி கெடுத்துக்கிறது. புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாகலாம். ஏன்னா அவன் இரண்டு ஏழு குடையவன். இரண்டு ஏழுங்கிறது மாரகஸ்தானங்கள், மாரகத்திற்கொப்பான கண்டங்களை கொடுப்பான். அவன் உச்சமாகிறது என்னதான் இருந்தாலும் ஆபத்து. அவன் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சமாகிறதால பேரை கெடுத்துக்கிற மாதிரி, நேம் ஃபேமை கெடுத்துக்கிறது, தன வருவாயை கெடுத்துக்கிறதுங்கிற மாதிரி வரும். ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதி பன்னிரெண்டில் உச்சம், பன்னிரெண்டாம் இடத்ததிபதியில் இரண்டில் இருக்கிறார். இந்த குரு பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால நினைச்சதுக்கு மாறாக நடக்கும். எதிர்பார்த்தீங்கன்னா அதில் கிடைக்காதுங்கிற மாதிரி வரும் தன வருவாய். பட் காரிய வெற்றிக்கு சூரியன் நினைத்ததை நினைத்தபடி முடிக்க வைப்பான். இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே அவர் வக்ரகதியில தான் பயணிப்பார். நாலு ரெண்டுக்கு அப்புறம் ஓரளவு நல்லதாயிடுது. அப்போ ஓரளவு இந்த கடவுள் அருளில் நல்ல இந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். என்னதான் நீங்கள் ஓட்ட ஓட்ட உடசல் மாதிரி ஏதாவது உருப்படா வேலை பண்ணி, ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த செவ்வாயே எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக வர, அதனால் இந்த மோடு முட்டித்தனம், அது ஆண் செவ்வாய்ங்கிறப்ப மேஷத்துக்கு மோடு முட்டித்தனம் அதிகமாக இருக்கும். எடுத்தங்கவுத்தன்னு திடீர்னு செஞ்சு புடுவீங்க உணர்ச்சி வசப்பட்டு. அந்த உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் வக்ரம் பெற்று போய் நீச்ச வீட்டில் இருக்கார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அந்த செவ்வாய் ஒரு நாள் தாங்க இருக்கார், இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. ஏன்னா இருபது ஒன்றுலேருந்து தான் பலன் சொல்கிறோம். மூணாம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ மூணாம் இடத்தில் உங்கள் லக்னாதிபதி வக்ரம் பெற்றிருக்கார். முயற்சிகளில் பொதுவாகவே சொல்லுவேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும். அவன் லக்னாதிபதி ராசி அதிபதியாகவும் வரான். அதே டயத்தில் எட்டாம் இடத்ததிபதி. எட்டாம் இடத்ததிபதினா எதிர்பாராமல் செய்கிறது, வெடுக்கு துடுக்குன்னு செய்கிறது. எட்டுனாலே ஆயுள், ஆக்சிடென்ட், அப்படி ஒரு இது முடியறது, முறிவு, பிரிவு, இதுக்கெல்லாம் ரெப்ரசன்ட் ஆகும். ஸோ அவன் போய் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப முயற்சிகளில் அதுவும் வக்ரம் பெற்று போயிருக்கான், ஜாக்கிரதை. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், ரொம்ப கரெக்டாக இருக்கும், ரொம்ப யோசித்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் மாறாக போகும், உங்கள் முயற்சிகள் தவறாக போகும். இதே பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு, ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி அல்லவா, இது என்ன நடக்குமோ, இதில் இதில் மரணம் தப்புனா கரணம்னு, கரணம் தப்புனா மரணம்னு ஒரு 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 காரியம் தவறி போயிடுச்சுனாக்கா அவ்வளோதாங்க, மேட்ரு எண்ட் ஆகிடும், ஜாக்கிரதை அப்படிங்கிற மாதிரி பயப்படுற விஷயத்த நல்லபடியாக முடிச்சு கொடுப்பார். ரொம்ப திமிரா கேஷுவலாக செய்யக்கூடியது, ஓவர் கான்ஃபிடென்ட்டில். ஏன்னா செவ்வாய் மூணாம் இடத்துல, பாவிகள் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் நல்லது. மூணாம் இடத்துல இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பண்ணுவீங்க. அண்டு சகோதர சகோதரிகள் வழியாகவும் ஒரு குறிப்பாக சகோதரர்கள் வழி, இளைய சகோதரர்கள் வழி முரண்பாடு வராதபடி வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க வெடுக்கு துடுக்குன்னு பிஹேவ் பண்ணி உங்களுக்கு சிக்கல் பண்ணிடுவாங்க. ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கிறது சகோதரத்திற்குரியது. அது குறிப்பாக அது சொல்லுவாங்கல்ல, தம்பி உடையான் படை கஞ்சான்னு. தம்பியை எதுக்கும் கொஞ்சம் சேர்த்துக்கிறது, அவரையும் இணைச்சிக்கிட்டு கிடைக்கிற நன்மைகள்ல அவருக்கும் பாதி கொடுக்கறது, இப்படிலாம் பண்ணிட்டீங்கன்னாங்க நல்லது. மூணு ஆறு கூடைய அந்த புதனும் பார்த்தீங்கன்னா பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தனுசுல இருக்கிறவர் அப்புறம் மகரத்துக்கு போகிறார். மூணு ஆறு கூடைய அந்த புதன் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி அந்த ஒன்பதாம் இடத்துல பிரவேசம் பண்றார். நல்ல ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்க, அது சம்பந்தமான முயற்சிகள், அது ஏதாவது பரிகாரங்கள் செய்யறது, ஏதாவது முயற்சிகள். என்னை பொறுத்த மட்டும் எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வுன்னு நான் வந்து மெடிடேஷனை தான் சொல்லுவேன். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த புதன் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருப்பார். அதற்கு அடுத்தது பத்தாம் இடம் போவார். அப்போ பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி வரும். பத்தாம் இடத்துல இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பயணம் பண்ண ஆரம்பிப்பார். நல்லா மெடிடேட் பண்ணியிருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும். காரிய வெற்றியையும் அந்த புதன் கண்டிப்பாக கொடுப்பார். ஒரு தைரியம் இருக்கும். நான் சொன்ன நான் சொன்னபடி தம்பி, அதுவும் இளைய சகோதரர்கள்ட்ட முரண்பாடு இல்லாமல் அவங்கள இணைச்சிட்டு செஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட அவர் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பத்தாம் இடத்திலேயே பயணிப்பார். அதுவும் சிறப்பு. அடுத்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பதினோராம் இடம் வருவார்.
ஸோ மூணு ஆறு குடையவன் பதினோராம் இடம் வர்றப்ப நினச்சதை விட பெரிய அளவுக்கு லாபங்கள் நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் தொடர் முயற்சியை போட்டுக்கணும். இப்படி அப்படியும் குழம்பக்கூடாது. ஏன்னா புதனுடைய தன்மை எப்படின்னா இப்படியும் அப்படியும். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டான கோள் தான் உங்களுக்கு செவ்வாய். ஒரு மோடு முட்டி ஸ்ட்ராங்கான ஆள் தான். அதனால் நீங்கள் தீவிரமாகவே முயற்சி பண்ணிக்கலாம். சனி பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பத்து பதினொன்று குடைவன் பதினோராம் இடத்துலேயே ஆட்சியாக இருக்கிறதால பெரிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்கும். பாவிகள் பதினொன்றில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. தொழில் வேலை ரீதியாக நல்ல சிறப்பான இது, வேலை ஆட்கள் மூலமாக பெரிய அளவுக்கு நன்மைகள்லாம் வரும். ஆனால் இந்த சுக்கிரன் இரண்டு ஏழு குடையம இருக்கிறது அந்த கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பதினொன்றில் இருப்பார். அது நல்லதுன்னு இருக்கேன். அதுக்கப்புறம் டேஞ்சர் வருது, கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும் பொருளாதார ரீதியாக. நான் என்ன டைட்டில்லையே கொடுத்துருக்கேன், விரயம் பண்ணும் நேரம்னு. ஸோ விரயம் பண்ணாதபடி ரொம்ப அளவான வகையில் செலவு பண்ணுறது, அவசியமான விஷயத்துக்கு செலவு பண்ணுறதுங்கிறது பண்ணிக்கணும். அப்போ தான் நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லாட்டி சிக்கல். சூரியனும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பத்தாம் இடத்துல அவர் கிட்டத்தட்ட பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பிரவேசம் பண்ணுவார். அதுக்கடுத்தது அவர் பதினோராம் இடம் வருவார். அதுவும் சிறப்பு. வந்து சொந்த வீட்டை பார்ப்பார். அதனால சூரியன் வந்து ரொம்ப நல்லா இருக்கார். அதனால தான் நினைத்ததை முடிக்கிறது, இல்லாட்டி சொல்லி அடித்து ஜெயிக்கிறது. ஏன்னா அது சூரியனோட பவர், சொல்லி அடிக்கும். அந்த மாதிரி ஒரு தன்மை வரும். இந்த சனி பகவானும் பதினோராம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. பட்டு இருபத்தி சாரி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சூரியன் சனியோட சேருவார். அப்போ வந்து கொஞ்சம் மூத்தவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அவங்கள்ட்டெல்லாம் முரண்பாடு வராதபடி பார்த்துக்கங்க. அதில் கொஞ்சம் முரண்பாடுகள் வரும். அண்டு கவர்மெண்ட்டு ரீதியாக ஏதாவது ச வரி கட்டுறது, இல்லை என்னென்ன அந்த டேக்ஸு என்னென்ன பண்ணணுமோ அந்த ஃபார்மாலிட்டி என்ன உண்டோ அதெல்லாம் பண்ணிக்கணும். அதெல்லாம் பண்ணாதான் பெரிய அளவுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா உங்களுக்கு சரராசி சரலக்னமாக போகிறது பதினோராம் இடம் பாதகஸ்தானம். ஐந்தாம் இடத்ததிபதி அங்கே பாதகஸ்தானத்தில் இருக்கிறப்ப உங்களை அறியாமல் அலட்சியமாக திமிரா பார்த்துக்குவோம் செஞ்சுக்குவோன்னு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பாதகாதிபதியாகவும் சனி பகவான் வருகிறார். பதினோராம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கார். அப்போ தொழில் வேலை ரீதியாக முடக்கம், சிக்கல்கள், பிரச்சனைகள் வரும். அதனால் லாப இழப்பு அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது உங்கள் செவ்வாய் போன்றே, அதாவது லக்னாதிபதி ராசி அதிபதி போன்றே அவர் வேலை பார்ப்பார். அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது.
நீங்கள் நினச்சி குழம்பிக்கிட்டு இருந்து இது என்னமோ என்ன நடக்குமோ வேற வழி இல்லைன்னு என்னமோ பயந்துக்கிட்டு அப்படி செய்யக்கூடிய விஷயங்கள் கூட நல்லா இருக்கும். பட் சூரியன் சொல்லி அடிக்கிற மாதிரி கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதனால ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாதீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த கேது இருக்கிறப்ப கண்டிப்பாக அந்த பாவிகள் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப அந்த விபரீத ராஜயோகம் மாதிரி ஏற்படும். நீங்கள் பயந்துட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே, ஏன்னா அந்த கேதுவோட இயல்பு ஆராய்ச்சி தன்மை, ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க வைக்கும். அது மாதிரி யோசிக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி நல்லா இருக்கார். பத்தாம் இடம் பதினோராம் இடம்னு இந்த மாதம் ஃபுல்லாக பயணிக்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சொல்லி அடிக்கலாம், பெரிய அளவுக்கு லாபம் வரும். ரொம்ப போட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருக்க வேண்டிய வேலை வேண்டாம். அந்த கேதுவும் இந்த ஜெயத்தை கொடுப்பார். பெரிய அளவுக்கு நீ நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வெற்றியையும் கொடுப்பார். இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும். அதை கெடுத்துடாதீங்க. ஏன்னா ஒன்பது பன்னிரெண்டு குடையவனா வரான். பெருசாக பேராசையோடு செயல்படுறது இல்லை, மரியாதை மற்றவங்க மதிச்சிட்டாங்கன்னு ஓவராக செலவு பண்ணிடுறது, அதனால தேவையில்லை தேவையற்ற விரயங்கள் வரும். கெட்ட பேர், பார் ஓவராக இது பண்ணிட்டான்னு அப்புறம் நீங்களே வருத்தப்படுவீங்க. அந்த விரயம் பண்ணும் நேரம்னு சொல்லிட்டேன்ல, விரயம் பண்ணிட்டு அப்புறம் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த இரண்டு பன்னிரெண்டு அப்படி பரிவர்த்தனை ஆகுது. இரண்டாம் இடத்ததிபதி பன்னிரெண்டுல உச்சமாகிறார். அண்டு பன்னிரெண்டாம் இடத்ததிபதி ரெண்டுல. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்ல வந்த தன வருவாயை அப்படியே அழிச்சிடுறது, உணர்ச்சி வசப்பட்டு மற்றவங்க சூழல் அப்படி பண்ணுவாங்க. ஏன்னா இரண்டு ஏழுங்கிறது மாரகத்திற்குப்பான கண்டங்களை கொடுக்கணும்னா, மாரகம்னா எதிர்பாராமல் வர்றது சிக்கல். அதில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் ரொம்ப நாள் நீடிக்கும் அந்த பிரச்சனை. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த அறிவுறுத்தலை நாம வச்சுட்டிங்கன்னாக்கா நல்லா மெடிடேட் பண்ணிடுவீங்க. சொல்லி அடித்து ஜெயிக்க முடியும்னு இருக்கார். வந்ததை விரயம் பண்ணாமல் காப்பாற்றிக்கணும்னு நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இந்த அறிவுறுத்தல் ஞாபகம் இருந்துகிட்ருக்கும். Before doing anything, before saying anything ஒரு விழிப்புணர்வோடு பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் கண்டிப்பாக பண்ணிக்கங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னாக்கா ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் கண்ணை மூடிட்டு இந்த மூச்சை கவனிக்கிறது, அமைதியாக உட்கார்றது அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியத்தை பார்க்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.